ஓடி வந்தோம், வரவதை பெற்று விட்டோம். இந்த வரவதை நாம் எதற்காக பெற்றோம்? நம்ம இழிவாக பேசி அந்த தேவர்களை சிறைபிடிக்க வேண்டுமானால் வரமதை பெற்றுவிட்ட வல்லவா? நீங்கள் சென்று நம்முடைய ராஜ்யத்தில் அமருங்கள், நான் சென்று சிறைபிடித்து வருகிறேன். புறப்பட்டு வாருங்கள். அடே தேவர்களே, நாங்கள் யாரா?
யாரா கூப்பிடவா? ஐயோ நேரம்டா. நான் போனா வரண்டா, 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 என் தலை எழுத்துறா, வரண்டா. ஐயா வரண்டா,
நீயா ஏத்துனா ஒரு அடிதான் மேல போடுவேன்.
உள்ள ஒண்ணுமே இல்லையா?
பரவாயில்ல ஐயா,
அங்க வாங்கி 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 ஒண்ணும் முடியல ஐயா.
ஒண்ணுமே இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியுன்ற.
பரவாயில்ல ஐயா, ஏந்திர ஐயா, ஏந்துக்கிறியா மேல போடுவா?
சாப்பிடாச்சு படிக்குது ஐயா.
ஏந்துக்கிறியா மேல போடவா?
ஏற்கனவே வர
ஏந்துங்க. பட்ட பட்டையாயிடும், பட்ட பட்டையாயிடும்.
விடுங்க விடுங்க, குழந்தை போய் விடுங்க, ஓமல்ல
வா வாடா.
சொன்னா கேளுங்க.
வாங்க, வாய் பேச முடியாது அவரால.
நீ நல்லா எப்படி
கண்டிப்பா உங்க கூட அவன் தான் வருவான்.
யார் யார் பாய்கத்தியா? ஒரு மதம் அடிப்பா,
முதல்ல முதல்ல ஓ அப்பா, முதல்ல ஒண்ணுதான் பழகிருந்தாப்புல, இப்ப நீயே சேர்ந்துட்டல தம்பி.
ஒரு மதம் அடிப்பா. யாரியா? நானா கிடையாது.
எங்க கூடங்க காவலாளி
காவலாளிதான்.
நீ யார் சொல்ற எது
எதுவா இருந்தாலும் அவரு
நல்லா நான் வாட்டமா தட்டுறான் பாரு.
சொல்ற தெரியுதா?
நீ ஜிங்ஜாங் நல்லா தட்டடா.
உன்னை பத்தி எனக்கு தெரியும், என்னை பத்தி உனக்கு தெரியும், கம்பெனிக்கா தெரியும்.
நம்ம ரெண்டு பேரும் பத்திய
அதுக்கு வரலாம்.
அவரு எங்க அண்ணனுக்கு மட்டும்தான் செய்வார், எனக்கெல்லாம் செய்ய மாட்டாரு.
வேலை பணிவிடை வேலைகள்
ஆமா,
இன்னும் செங்கையில் மான் தூக்கி, சிவந்தனல் மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி, யாரும் கண்டிராத காலை தூக்கி, ஆடும் தெய்வமே எமையும் கை தூக்கி ஆள் தெய்வமே. இன்னும் இந்த தொழுப்பேடு நகரத்திலே கன்னிமார் திருவிழா அதிவிமர்சனமான முறையில் நடைபெற்று எங்களது செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடகத்தை அழைத்து அறுசுவை உணவளித்து நல்ல முறையிலே எரியண்டாசூரன் யமகண்டாசூரன் வதை என்னும் அம்மன் திருக்காட்சி எனும் நாடகம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிதான வேளையிலே கிராமம், மணியம், பிரதனம், நாட்டாண்மைதாரர், காவல்துறை கவுன்சிலர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு மெம்பர்கள், மகளிர் குழு, ஆடவர் குழு, இளைஞர் நற்பணி மன்றம், கிராம பொதுமக்கள், விழா குழுவினர் அனைவரும் ஒன்றாக இணைந்து கொடுக்கப்பட்ட சொர்ண கணக்கை 201 சுபஜயம். அது மட்டுமல்லாது இந்த கன்னிமார் சாமிகளின் சார்பாக எங்களது கலைக்குழுவில் பெண்மேடம் நடித்த அனைவரையும் பாராட்டி 501 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்பளிப்பு அளித்த உள்ளங்களுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
கலைவாணி சுவாமி, உங்களால் ஏதோ சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. இப்பொழுதுதான் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா?
எப்படி
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே, ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே, கலைகள் வந்ததடி ஆனந்தி
பூனைக்கா
அழகுக்கு அழகு சேர்ந்த அழகின் அழகே உதயமாகும் எனது நிலவே, ஆனந்தம் வந்ததடி உன்னா.
ஆனந்தி உன்னாரி
மாதர்கள் மலர் விரித்து மலருக்குள் மலர் கொடுத்து, மாதர்கள் மலர் மருதாணி புதியதை போல இங்கு வந்தது. அழகின் அழகே இலகிய அமுதே உதயமாகும் எனது நிலவே.
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாரி.
வடிவ வஞ்சனைக்கு
அந்த பிரம்மதேவனை தேடுவேன். கோடி பணத்தால தேடி பிடிப்பேன். கோடி பணத்தால தேடி பிடிப்பேன். கோடி பணம் தேடி அடிப்பேன். குயிலா, ஏ மணி குயிலா, சிரிக்காதடா, நீ சிரிச்சா என் சூத்து வாயில சிரிக்கிற.
பெட்ரோல் ஊத்தி ஆயிடுச்சா?
ஏய் ஐயாவுக்கு சூடாயிட்டுக்குதுடா.
பெட்ரோல் ஊத்திய ஒரேடியா எரிச்சிடுறேன்றியா?
ஐயா
எடுத்துன்றாரு.
பாத்திரம் அம்மோமா இருக்கும் போது
யாருடா மூளா?
புரட்டாசி 3 வரைக்கும் சொத்தை குத்து கொடுக்குறாங்கடா.
அம்மாவா பன்னெண்டா பணம்
நீ சும்மா முடியா?
அம்மா நீ வாங்க தானே போயிடுறா.
ஏய், என்ன சும்மா அடிச்சு விடாத.
யா ஏனா இப்ப என்னன்னு சொல்லு.
வேணாம் வேணாம் விடு, வேணாம் விடு. அப்புறம் இந்த கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது.
உனக்கு கோவம் வந்தா என்ன பண்ணுவா?
ஏ வேணாம்டா, எனக்கு நேரம் கிடையாதுடா.
உனக்கு கோவம் வந்தா நீ என்ன பண்ற நான் பாக்குறேன்.
ஏய் நேரம் கிடையாதுடா. ஏய் ஏய் நேரம்.
ஏய், உன்னை பார்த்தா
வாய் அதான போறக்கு.
அவன் சூத்திரிக்கிறான், நீ கட்டையா மிங்கிறா.
அது ஊம்பாடு அவர் பாடு.
நாங்க பாருடா.
நீ பாடு தாண்டா பாடு.
ஏய் மணி என்ன ஆகுது? நேத்துக்கு பையன் கிளம்புறீங்க.
இது போல பேசல. ஏய், இது போல எவ்வளவு பேசுறான்?
சரி, இப்ப எங்க போற? எங்க போற?
நாடத்துல வரல, வீட்டுக்கு போறேன்.
என் மவனை 3.75 முட்டை எடுத்து இஷ்டம் இல்ல ஒரு இசி மீனை வைன்னு சொல்லிட்டு நல்லா ஷெனார் நல்ல
ஏய், நான் இப்பதான் தூணு சொல்லி காட்டுறீங்க.
ஐயோ, 5 முட்டை 5 முட்டை 5 முட்டை.
சொல்லி காட்டியா? வெளியே போற. ஏய், தூணு சொல்லி காட்டுறீங்க.
மூட அப்படி 97 எல்லாம் போய் வந்து தின்னாத்தி கை விட்டு எடுக்கிறியா?
ஏய், அதான் அப்படியே நான் ஆட்டு வரேன்.
ஏய் எங்க போறப்பா?
நான் வீட்டுக்கு போறேன்டா.
வீட்டுக்கு போறியா?
ஆமாடா.
தம்பி வண்டி இல்ல எப்படி போவீங்க?
என்ன? ஏய், என் புள்ளை இருக்கிறேன். ஏய் தம்பி, அந்த புள்ளை வாங்கிட்டு என்ன?
ஏய் தொத்துவா முடியாது புல்லட்டு.
அது ஏதோ ஒண்ணு.
சரி, அவ ஏதோ தப்பா இஷ்டா சரி கோவப்படாத, வா காலைல பேசலாம், தோய்பேட்டில் வா பேசலாம், வா டோல்கேட்ல போய் பேசலடா.
ஏய் ஏண்டா எங்க அம்மா தான் 10 அதாவது 10 மாசம் முக்கி பார்த்தா அவனை ஜேசி பண்ணி மானவ அடிக்கிறான்.
டேய் டேய்
மானவ அடிக்கிறான் தெரியுமா?
சரிடா. ஏ பையா பஸ் இருக்காது இந்த நேரம் டோல்கேட்டுக்கு போலான்னு நீ முடிவு பண்ணிட்டுக்கிற, அங்க போவாதுங்க வா.
என்ன டோல்கேட்டுக்கா? டோல்கேட்டுக்கு போனா கரெக்டா பஸ் வரும், நான் அதுல ஏறி போவேன்டா. ஏ என்ன அஷ்டானவன் வேணடா, எனக்கு பிபி சுகர் இருக்குது, கோவம் வந்தா எங்க அடிப்புன்னு தெரியாது.
பிபி சுகர் இருக்குதா?
ஆமாடா.
6.75 லட்சம் வாங்கிட்டு பிபி சுகர் இருக்குது நீ என்னத்துக்கு சொல்றடா?
ஏய் இதெல்லாம் தெரிஞ்சு பாக்க போடா. போடா
டேய் வாடா கையெடுத்து கும்பிடுறேன்னு சொல்லிட்டேன்.
ஏய் என்ன பணம் கொடுத்து திமிரா அடிக்கிறீங்களா? ஏய் போடா, வர முடியாது.
தம்பி இந்த ஆட்டாடுற தொழிலை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
என்ன
அம்மா வேகம் போற நீ.
ஆட்டம் ஆடுது
ஏமா இப்ப நீ அதுக்கு முன்னாடி என்ன சொன்ன? டோல்கேட் டோல்கேட்
பஸ் அங்க போனா தாங்க நிக்கும், இங்க இடையில நிக்காது.
நான் கூட வேற ஏதோ அங்க வேலை பண்றான்னு
ஏய்
என்னடா
நினைச்சுக்கிறேன். நானு.
ஆட்டாடுற தொழில் விட்டா உனக்கு வேற தொழில் என்ன தெரியும்?
என்ன தொழில் தெரியுமா? ஓ, பணம் கொடுத்து திமிரில் எப்படிடா பணத்தை கட்டுவான் அப்படின்னு பேசுற.
பணத்தை சம்பாதிச்சு கட்டணும். ஒண்ணு பணத்தை கடாச்சிட்டு போ, இல்லைன்னா வேற எந்த தொழில் செஞ்சு நீ பணத்தை கட்டுவ?
அட்வான்ஸ் யார வச்சு கொடுத்தான்?
கேட்டான்.
யார வச்சு கொடுத்தான்?
கேட்டான் பாத்தியா?
இல்ல இல்ல நல்லா கேட்டான்.
யார வச்சுனா
யார வச்சு கொடுத்தா?
தப்பு கிடையாது.
யார வச்சு கொடுத்தா?
ஏய் நீ ஏன் சின்ன பையனாகிற, அதனால நானு கெட்டிக்காரியா சத்துவர் வாஜாரி 3 பேரும் ஒன்னா வந்தான்.
என்ன? 3 பேர் வந்தீங்க.
வந்து நீ வந்து நாடகத்துக்கு போயிட்டு நல்லா கால கலப்பின்னு தூங்கிட்டு இருந்த.
சரி,
அதனால உன் பாப்பா உங்க அம்மா 2 பேரும் நாங்க வச்சிருந்தான் குத்தோம்.
ஏண்டா கூட பணம் கொடுக்குறவன் என்ன வச்சுன்னு கொடுத்தா பரவாயில்ல, பாப்பா எங்க அம்மா டேய் அவனு வச்சு பணம் கொடுத்தா?
ஏய் திருச்சி தேவடியா பையா.
ஏய்
ஆமாடா ஆமாடா ஆமா.
அவங்கள வச்சு தானே பணம் கொடுத்தா? அவங்களுக்கு கூட அது கொடுத்தாங்க. அவங்களுக்கு கொடுத்தாங்க.
ஏங்க இதான் உண்மை. இவனை ஒரு பிரயோஜனம் கிடையாது வச்சுக்கிறது.
ஏய் உன் மேல பணம் கொடுத்த,
அவன் பாப்பால எங்க அம்மா லைட் வந்தா உன்னை கூட ஒரு 4 தாமரை எக்ஸ்ட்ரா பிடிக்கலாம்.
பணம் குத்த பணம் குத்தன்றியா? பணம் குத்து குடிக்காம திமிருந்தா உன் மேல கை நீட்டி பணம் வாங்கினு அம்மா திமிருந்தான்.
நல்லா செருப்பால அடிச்ச மாதிரி காட்டுறானா. ஊரு ஊருக்கு இந்த மாதிரி தானே கடன் வாங்குற பேர்ல 8 செருப்பு தேயுது.
என்ன
கொடுத்துட்டா உங்க பின்னாடி நாங்க தீ தகுது.
என்னடா பணம் பணம்ன்றி?
ஏய் ஏய் ஒழித்துது.
யாரா அப்பா அம்மா? நான் என்ன சொல்ல வந்தேன்? ஏய்
அதான் ரொம்ப நேரம் கதை ஆடல, இனிமேதான் கதை ஆடல.
யாரு?
மேடம் மேல வந்துரு.
இனிமே தான்
இப்ப நான் எழுந்து வந்தேன்னா உன் நான் டவுசர் கீ கேண்டு வந்துரும். வாடாங்க, பணத்தை வாங்கறத விட்டுட்டு அண்ணன் டென்ஷன் ஆகுறாரு.
ஏற்கனவே கீது.
வா அவருன்னு இங்க வாடா சீக்கிரமா.
என்னடா
ஏண்டா கெஞ்சிர நீ போனா எங்களுக்கு பப்னாசர் கிடையாதா? இதோ பாருடா, அப்படியே இப்ப மாத்தி ஆட்டு போயினே இருப்போம் நாங்க.
என்னடா நவ ரசம்.
ஏய் பையா, நீ என்ன கிடையாதுன்னா தமிழ்நாட்டுல நீ ஒரு ஆள் பப்னாசர் என்னண்ணா?
ஓ
இப்ப போன் பண்ணா போதும், டோல்கேட் எங்க மாமா வர்றாரு.
மாமா
போன் பண்ணனா போதும், ஒரே போன் தான். இன்னும் 10 நிமிஷத்துல இருந்தே தொழிற்பட்டுல 9 பப்னாஸ்கார வச்சு ஆட்டாட்டு போண்டாடா போடா புண்ணாக்கு துண்ண வக்காலா ஒழி
நீ 9 வருஷம் தான் ஆடுவா புரியல.
9 வச்சு நாடுறமா.
ஏய் வா மாமா மாமா நீ ரஞ்சித் மாமாவா? என்னடா
அந்த மாமா ஒரு மெட்ராஸ்ல இருக்குது, இங்க உணர் மாமா இருக்கிறாரு.
ஏய் அது ஊர்ரா என்னப்பா தொழில் தெரிஞ்சுக்கிறா? ஏய் என்ன தொழில் தெரியாதுங்கிறா? ஏய் அப்படி இல்லை என்றால் ஆட்டார தொழில் இல்லை என்றால் இதே ஊர்ல ஏறி உள்ள நான் சாராய காசு போறேன்.
என் மாமனை 100 பேருக்கு மேல சேர்த்து விட்டாங்க கள்ளக்குறிச்சியில.
அப்படி இல்லை என்றால் என் அண்ணன் மார்களை வைத்துக் கொண்டு அக்கா மார்களை வைத்துக் கொண்டு இதே ஊர்ல நான் ஓட்டு கடை போட்டு பார்த்து போட போட போடா.
டே பையா, ஏண்டா சரக்கடை போடுறன்ற துட்டு வசூல் வசூலா வருன்ற உணர்த்து அவருக்கு எங்கடா போட்டாரு அவரு உங்க எஜமா?
நானே ஓட்டு கடை போடலாம் தாங்கிறேன். ஏ மீசுக்கார போட்டா, ஏ சோழ போட்டா, ஏ காய் மூஞ்சியா, ஏ ஆட்டோ ஊத்துறியா, ஏ லெகின்ஸ்.
ஏங்க இருங்க, ஊரு கூடு மேல தருவான்.
எப்படியா பையா இதெல்லாம் நீ யார கேக்குற? ஏய் ஓடாதா.
ஏங்க என்ன கடை வச்சு அவன் துட்டு தருவான்னு கேட்டா அவன் சரக்கடை வச்சு வித்து நான் கொடுத்துருவான்றான்.
ஓ
நம்ம அவன்கிட்ட பணம் வாங்கணும்னா பக்கத்திலே சைடிஸ் கடை போட்டுடணும்.
பணம் வாங்கண்ணா.
என்னடா சாக்காய் நிக்கிறான்?
ஏய் வர வர வர.
ஏங்க சாமி வந்துட்டு இருக்குது பாருங்க. இஸ்துன்னு வா, அப்படியே இங்க இஸ்துன்னு வா.
ஒரு சிலையா நிக்க பார்த்தாலவா எல்லா நாளும் என்ன கைவிலே ஊத்துறான். நீ ஏன்டா புதிய எதுடா புது சட்டா?
பூசட்டா பூசட்டா பூசட்டா.
பையன் அந்த சட்டை உண்டு கூட கிடையாது.
ஏய் எதுடா
சத்தியவால் வாஜாத்தி இது குட்டி 8 வருஷம் ஆகுது. இத துவைக்கிறனியா? ஒரே ஒரு நாள் கூட உன் பையன் வீட்டுக்கு எத்தனை போடா. நான் சொல்றேன் அடிக்குதுடா.
எங்க வந்தா நான் அடிக்குதா?
ஏங்க அவன் பைய எடுத்து போற அளவுக்கு எங்கெங்க வேலை ஆடினா ஒரே ஒரு புடவை ஜாக்கெட்லயே முடிச்சிட்டாங்க வேலையை.
நான் அந்த உன் சாமி வரானே. நாய்க்கு பாட்டு போறதுக்கு.
ஏய் கம்முனியாட்டி வந்து விட்டான் சத்தியாக.
இந்த எல்லாம் மதி. ஏங்க ஏங்க இருங்க, அவன் எங்கன்னா போட்டான்.
போனா போட்டான்.
புறம்போக்கு நாய் பேக்கை தூக்கி போய் கீ கடாசுது.
என்ன அவன் பையன்
கப்பு எடுத்துட்டு வந்தாங்க, போட்டு டொம் டொம்னு உடைக்கிறாங்க. இது ஏன் வீட்டு பையங்க, அவன் வீட்டு பையன் உள்ள இருக்குதுங்க.
யாருக்கா? அந்த பையன்
தப்பா கடை அவர் பாக்கி தான் ஆன்சுக்கு.
ஏய் தொடப்ப கட்ட அதே வாங்கி நான் வித்துட்டு வந்துங்கிறேன் ஊர் ஊரா.
ஆன்சு போடுற புத்தி எங்கன்னா போதா?
போடுங்க போடுங்க.
எங்கன்னா போதா? ஓடி வந்து விட்டான் சத்தியாக. அந்த பிரம்மதேவன் எங்க பாரு.
கலை கலைவாணி
சுவாமி
அப்படியா?
அதே பிரம்மதேவா.
யாரோ எந்த நாட்டை சேர்ந்த
ஏய் உள்ள போ. நான் அங்க ஓடும்போது மட்டும் வா.
யாரோ எந்த நாட்டை சேர்ந்தவன்?
டேய்
அரக்க குலத்தில் பிறந்து விட்டு ஓடி வந்து சிம்மாசனத்தை இட்டு உதிக்கின்ற அறிவற்றவன் யார் நீ?
டேய், நான் யார் தெரியுமா?
யார்?
நிகண்டாபுரி கோட்டையின் அரசன் என்னுடைய அண்ணன் எரிகண்டன், அவரோட தம்பி நான் யமகண்டாசுரன்.
அடடி, கேள்விப்பட்டேன் என்று ஆனால் கண்ணால் காண்பதோ இன்று. உண்மையிலே அரக்க குலத்திலே பிறந்து விட்டு தேவரை பகைக்காமல் வாழ்ந்து வந்த அரக்கராயிற்று. இன்று தினத்திலே ஓடி வந்து சிம்மாசனத்தை எட்டி ஒதுக்கின்றாய் என்றால் ஆணவமாகிவிட்டது உனக்கு.
அதற்கு காரணம் நீங்க தான்டா.
நாங்களா? நாங்கள் என்ன செய்தோம்?
இது நாள் வரைக்கும் உங்களை பகைத்து வாழாமல் பணிந்து வாழ்ந்ததால் எங்களை கண்டு கேவலமாக பேசி நகைத்தீர்கள் அல்லவா? ஆகையால் எங்களுடைய வீரம் என்ன, தீரம் என்ன அத்தனையுமே உன்னிடத்திலே காண்பிக்கலாம் என்று ஓடி வந்திருக்கின்றேன்.
மழையா என்னிடம் காமித்து நீ என்ன செய்ய போகின்றாய்? ஒன்னும் வேலையாகாது.
உன்னை சிறைபிடிக்கப் போகின்றேன்.
சிறைபிடிக்க போகின்றாயா? அதுவும் முடியாதுடா. இது என்ன உலகம் தெரியுமாடா?
அதுவா
அனைத்து ஜீவ ராசிகளையும் படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய கர்த்தா நான். என்னை சிறைபிடித்து விட்டால் உலகம் அழிந்துவிடும்.
உலகா எங்க அழியுதா?
அழிந்து விடுமடா.
அடே கம்யூனிட்டி, இந்த சத்தியலோகத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாதுடா, முடியாது.
முடியாது முடியாது முடியாது.